வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியில் குளம் போல் தேங்கி நிற்கும் மழைநீர். 12 சென்டிமீட்டர் மழை கொட்டிய நிலையில் தேங்கி நிற்கும் தண்ணீரில் தத்தளித்து சென்ற வாகனங்கள். சென்னையிலிருந்து வடமாநிலங்களுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலைகளில் ஒன்று சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை. சென்னை செங்குன்றம், தச்சூர், கும்மிடிப்பூண்டி, ஆரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக ஆந்திராவிற்கு செல்லும் சாலை இது. இந்த சாலையை புனரமைத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த சாலை வழியாக பயணம் செய்யும் வாகனங்களிடம் செங்குன்றம் அடுத்த நல்லூர் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்று சுங்க கட்டணம் வசூலிக்கிறது. நேற்று காலை முதல் சோழவரம் சுற்றுவட்டார இடங்களில் 12 மணி நேரத்தில் 12 சென்டிமீட்டர் மழை கொட்டிய நிலையில் கனமழையால் சுங்கச்சாவடியில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையின் சுங்கச்சாவடியில் ஆந்திரா நோக்கி செல்லும் பாதையில் மழைநீர் தேங்கி செல்ல வழியில்லாமல் குளம் போல் காட்சியளித்து வருகிறது. சுங்கச்சாவடியில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் அதனை கடந்து செல்லும் வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்து செல்கின்றன. சுங்க கட்டணம் வசூலிக்கும் தனியார் நிறுவனம் உடனடியாக மழைநீரை வெளியேற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் தரப்பில் எதிர்ப்பு எழுந்துள்ளது.